வேத புத்தகங்கள் எனக்கு கிடையாது, நான் பகுத்தறிவாளன். இது ஒண்ணுதான் புத்தகம்னா திருவள்ளுவரை தைரியமா எடுத்து வைக்கலாம். அவங்க ஒரு புத்தகத்தை எடுக்கும்போது எடுத்து வைக்கிறதுக்கு சாலிடான ஒரு புத்தகம் இருக்கிறது, அதுவும் மையத்தில் இருக்கும் புத்தகம். அது எந்த ஜாதி எந்த மதம்ங்கிறத கூட பிரிக்க விரும்பலை நான். அதை எழுதினவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள், அவர் என்ன மதம் என்று கேட்ட அந்த சர்ச்சைக்குள்ளெல்லாம் போக விரும்பல. ஒரு நல்ல புத்தகம் இருக்கிறது, ஆனால் அதுபடி மட்டுமே வாழ்ந்தால் போதுமானதுங்கிறது வந்து இப்ப இருக்கிற சூழலுக்கு சரியா வருமாங்கிறதையும் பார்க்கணும். ஆனா என்ன ஒரு திருக்குறளை பொறுத்தவரை தைரியமா ஒண்ணு சொல்லலாம், தவறான விஷயங்கள் எதுவும் அது சொல்லப்படலை. இது இப்படி பண்ண இப்படி பண்ணியே ஆகணுங்கிறது வந்து ஒண்ணுமே கிடையாது. You are given a choice. ஆனால் வேறு புத்தகங்களில் அப்படி இல்லை. அதை நம்ம மறுத்தே ஆகணும், அப்டேட் பண்ணியே ஆகணும். நம்மளுடைய பீனல் கோடு மனுதர்ம சாஸ்திரத்தில் இருக்கும்படி இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால தான் ஐபிசி தனியா வந்துச்சு. அது சரியா இருந்ததுன்னா நமக்கு நம்ம அதை அப்டேட் கரெக்டா பண்ணிக்கிட்டே வந்திருந்தோம்னா இன்னைக்கு இவ்வளவு காஸ்டிசம் இருந்திருக்காது.
இல்ல, இப்போ என்னுடைய கேள்வி, இந்துக்கு விளக்கம் சொல்லிட்டீங்க. ஒரே இந்தி, ஒரே மொழி, ஒரே தேசம் என்கிற கொள்கைக்கு கமல் ஆதரிக்கிறாரா இல்லையா?
கண்டிப்பா முடியாது. கண்டிப்பா இருக்க. இந்த டைவர்சிட்டி தான் நம்மளுடைய பலமே. இந்த பன்முகத்தன்மை தான் இந்தியாவின் பலமே. அதை இழப்பது மடத்தனம்.